கேப்டன் விஜயகாந்தோடைய இளைய மகன், இரண்டாவது மகன் சண்முக பாண்டியனோட நடிப்பில் அடுத்து வெளியே வர இருக்கிற படம் படைத்தலைவன். யு அன்பு டைரக்ட் பண்ணுறாரு. யாமினி சந்தர் ஜோடியாக நடிக்கிறாங்க. இசைஞானி இளையராஜா இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறாங்க. இந்த படம் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா எனக்கு ஒரு தகவல் கிடைச்சது, விஜயகாந்தோடைய பிறந்த நாளில் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம் பொறுத்து வந்து. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா teaser, trailer, first single audio release, trailer release இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே நடக்கும். அதுக்குண்டான அஃபிஷியல் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர்ஸ் சினிமா இவங்க வந்துட்டு அதை அஃபிஷியலாக தெரிவிப்பாங்க. இவங்க தான் இந்த படத்துடைய தயாரிப்பாளர். அடுத்ததாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்துட்டு ஹை டெக்னாலஜியில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆபாவாணன் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருந்தார். பட் அதுக்கு முன்னாலேயே அதே டெக்னாலஜியில் காட் படத்தில், அதாவது greatest of all time Vijay நடிக்கிற படத்தில் வெங்கட் பிரபு வந்துட்டு விஜயகாந்தை கொண்டுட்டு வர போகிறதா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக வெங்கட் பிரபு விஜய் தரப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட பேசியிருக்கிறாங்க. ஸோ சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அப்டேட் வரும். விஜய் வந்துட்டு இது இதன் மூலியமாக விஜய் மீண்டும் பிரபலம் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.